சத்தியம் சத்தியமே அது ஒரு சத்தியம் அது ஒரு சத்தியமே ஆயிட்டு அல்லா இன்னும் அது கெரியுமாய ஆதரிக்கப்பட்டிருக்க அது ஆதரிக்கப்பட்டும் அல்ல மாத்திர எவ்வளோ உள்ளது இது ரகசிய கிதாபில் உள்ள ஒரு

மையத்தணிக்கூரம் கிடந்த முட்டாம் நங்காய்டிக்க முட்டாய்டில் நீங்க <laughs> ஆ ரூஹுட நீங்க திருத்திட்டதரோ ஆ மரிக்கனூ கெறந்ததண்ட ரூஹு இங்க பாம்பொதுக ஆ ரூஹுடத நீங்க பிடிச்சு வெச்சிட்டு ஆ பாடிங்க நீங்க திருத்திட்டதரோ வந்துட்டாயிடுகிற அல்லாஹ் சொல்லுது இன் குதும் சியோ சாதேன்பே நீங்க சொல்லது நேர்ண்டாங்கள நீங்க சொன்னாரு இஸ்லாம் இல்ல மர்சல் பின்ன அது தீந்து பர்சிட்டு முல்லாங்களாங்களா மonnay போயங்களா அவட தீந்து சொன்னேண்டாங்கள அது நிகந்தா கோர் வந்துள்ளங்களா ஆ மரிக்கனூ கெறந்ததண்ட ரூஹுட

அலங்கல ديனைட்ட ஒரு டெட்சே இல்லாம உண்டாயெங்கிரு ديனைட்ட ஒரு கனெக்ஷன் இல்ல நானொரு முஸ்லிம் மாத்ராயிட்டகிரே நாமதாரி அல்லாஹு இது அல்லாஹுள்ளி தண்ணி அல்ல அதி முகத்தே தண்டி போல முகத்தை இறச்சி அவட்ட போயிட்டு சொந்தட்ட சொல்லு அத்தையும் தண்ணி ஆயிட்டு நிறகிவாசிங்க

நீண்ட தொண்ணூத்தி ஆறாம் சொல்றான் ایچوں مہتو اللہ رب نے نگا تسبیح تو اللہ رو پریشت دما کرو یار یار نگا تسبیح تو اللہ رو سبحان ربی اللہ علیم بی حمدی ہی سبحان ربی اللہ علیم بی حمدی ہی جلے یہ اور ذکر یار نگا چلو رو جنگا پیٹ دکر نبی صلی اللہ علیہ وسلم آتا ہے اللہ قرآن لڑے فکیا پنا کر مشیع دکر ادائی دکر سورت الواقیت سریر چھپکائیں لکھائی دکر الله هو القبول اكد الله سيغري